அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான பத்து ஸ்விட்ச் வேர்ட்ஸ், அதாவது மந்திர வார்த்தைகள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பத்து முக்கியமான விஷயங்களுக்காக நீங்கள் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை தினம்தோறுமே பயன்படுத்தலாம். இந்த நாளில் தான் ஆரம்பிக்கணும், இப்படி தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்தவித விதிகளும் இதற்கு கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம், எப்படி வேணாலும் இதை உச்சரிக்கலாம். நீங்கள் சும்மா ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரத்திலும் இதை உச்சரிக்கலாம், அல்லது ஒரு தினம்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி இருபத்தி எட்டு முறை அல்லது நூற்றி எட்டு முறை அப்படின்ட்டு நீங்கள் டைம் ஒதுக்கியும் இதை நீங்கள் உச்சரிக்கலாங்க. மிக மிக முக்கியமான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு ஸ்விட்ச் வேர்ட்ஸை பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த பதிவை பாருங்கள். என்ன ஸ்விட்ச் வேர்டு, எந்த பிரச்சனைக்கு நம்ம உச்சரிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. நான் வந்து குறிப்பிட்ட ஒரு பத்து ஸ்விட்ச் வேர்டை மட்டும் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதை வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக நான் க்ரியேட் பண்ணிடுறேன். உங்களுக்கு தேவையாக இருக்கும் பட்சத்தில் அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பதிவுகள்லாம் நீங்கள் பார்த்து பயனடையலாங்க.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த முதல் ஸ்விட்ச் வேர்டு பெண்களுக்கு எல்லாம் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு ஸ்விட்ச் வேர்டுங்க. பிரிங் கோல்டு கிளவுட்ஸ் now. அந்த ஸ்விட்ச் வேர்டுலே கோல்டு அப்படின்னு இருக்குது. ஸோ தங்க நகை உங்களிடம் அதிகமாக சேருவதற்கு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திர வார்த்தைகள் தான் இவை. பிரிங் கோல்டு கிளவுட்ஸ் now. இதை வந்து நீங்கள் உச்சரிக்கவும் செய்யலாம், அல்லது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னா ஒரு நோட் போட்டு தினம்தோறுமே ஒரு பதினோரு முறை, அது காலையிலேயோ அல்லது மதியமோ அல்லது இரவு நேரமோ எப்போ உங்களுக்கு டைம் இருக்குதோ ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த வார்த்தைகளை நீங்கள் பதினோரு முறை சிகப்பு, பச்சை அல்லது நீல நிற பேனாவால் நீங்கள் எழுதிட்டு வரலாம். நீங்கள் என்ன தான் பூஜைகள்லாம் நான் செய்கிறேன், பட் இருந்தாலும் எனக்கு ஒன்றுமே ரிசல்ட் கிடைக்கலன்னு சில பேர் சொல்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில். நீங்கள் இதையும் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ஒரு அதிர்வு இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ண. இரண்டாவது ஸ்விட்ச் வேர்டு எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பொருள் ஏதாவது தொலைஞ்சு போயிடுச்சு, அந்த பொருள் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள், சென்டிமெண்ட்டான ஒரு பொருள் அல்லது காஸ்ட்லியான ஒரு பொருள், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் இந்த வார்த்தையை டிவைன் ரீச், டிவைன் ரீச் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கலாங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் உச்சரிக்கலாம். திருடு போன பொருட்களுக்கு இது வந்து கிடையாது. தொலைச்சிட்டிங்க நீங்கள், அந்த பொருள் வந்து எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு, எங்கே வச்சேன்னு தெரியல அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாம்.
இந்த ஒரு பொருள், இந்த ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் ரொம்ப ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு அல்லது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடாது. சமீபத்தில் ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பு தொலைந்தது, அதற்குனா நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாங்க. மூன்றாவது ஸ்விட்ச் வேர்டு கவுண்ட்டுங்க. இந்த கவுண்ட் அப்படிங்கிறது பண சேர்க்கைக்கு, பணம் நம்மிடம் நிறைய வந்து சேரணும் அப்படின்னாலும் இந்த கவுண்ட் அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். அல்லது உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வேலை கிடைத்தாலும் அது வந்து மறைமுகமாக பணம் நமக்கு வருவாய் வருவதை தான் அது குறிக்குது. ஸோ நல்ல வேலை கிடைக்கணும்னாலும் நீங்கள் கவுண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் பாட்டிலில் கூட நீங்கள் கவுண்ட் அப்படிங்கிற அந்த வார்த்தையை எழுதி வைக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தண்ணீர் குடிக்கும்போது அதை உச்சரிக்கலாம். ஆக்ட் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டு எதற்கு பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ வருது, அந்த இன்டர்வியூவில் நீங்கள் நல்லபடியாக பர்ஃபார்ம் பண்ணி அதில் நல்ல ஸ்கோர் வாங்கணும், நீங்கள் செலக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆக்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ரிட்டர்னில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, நேர்முக தேர்வு இருக்குது, ஸோ அதில் நீங்கள் செலக்ட் ஆகணும். அந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தினந்தோறும் எத்தனை முறை நீங்கள் உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கலாம். நிச்சயமாக நீங்கள் நேர்முக தேர்வில் செலக்ட் ஆவீங்க. காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும், ஆனால் என்னால் சீக்கிரமாக எழுந்திருக்கவே முடியலங்க, அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு நான் தூங்குறேன் அப்படிங்கிறவங்க பயன்படுத்த வேண்டிய சுவிட்ச் வேர்டு இதுதாங்க. இது வந்து நீங்கள் தினம்தோறும் முன்னாடி நாள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இதை வந்து நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி ஏழு முறை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போங்க. நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கனாலும் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதுனாலும் நீங்கள் எழுந்திருக்கலாம். Release, resistance, get up, five, divine. இந்த ஃபைவ் அப்படிங்கிறது காலையில் ஐந்து மணியை குறிக்கும். இப்போ நீங்கள் நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்னா ஃபோர் அப்படின்னு போட்டுக்கலாம். த்ரீ ஓ கிளாக் எழுந்திருக்கணும்னா த்ரீ டிவைன் அப்படின்னு நீங்கள் போட்டுக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு வேலை செய்வதற்கு கொஞ்ச நாள் எடுக்கும். ஒரே நாள் சொன்னதும் மறுநாள் நடக்காது. நீங்கள் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு இருபத்தோரு நாட்கள் இதை சொல்ல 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 தான் வந்து அந்த பழக்கம் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் மனம் தளராமல் தொடர்ந்து இதை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக நல்ல ரிசல்ட் உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்குங்க. அடுத்து தாய்மை அடைவதற்கு இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். சில பேர் யோசிக்கலாம், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் நாங்கள் பார்த்துட்டோம், அதிலலாம் நாங்கள் வந்து கன்சீவ் ஆகலை, இந்த வார்த்தையை சொன்னால் மட்டும் நாங்கள் கன்சீவ் ஆகிடுவோமா அப்படின்னு யோசிக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து தாங்க இருக்குது. உங்களுடைய ஆழ்மனதுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் ஒரு தொடர்பை இந்த வார்த்தைகள் மூலம் நீங்கள் ஏற்படுத்துறீங்க. அதனால் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அது ஒரு சைடு இருந்தாலும் நீங்கள் இதை ஒரு சைடு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரத்துலலாம், இதுக்குன்னு நீங்கள் ஒன்றும் ரொம்ப பெருசாக மெனக்கெட வேணாம். ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் bring perfect full copy, bring perfect full copy அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்து பெண்கள் வந்து தாராளமாக உச்சரிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தேவையானது அனைத்து தேர்வுகளிலும் நல்ல விதத்தில் தேர்ச்சி பெறுவதற்கு நிம் நம்ம பயன்படுத்த வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு பபுள் கேர் பி. அது வந்து நீங்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடிய எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுனாலும் சரி, அல்லது நீங்கள் நீட்டு, ஜேஇஇ, டிஎன்பிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதை மாதிரி எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுனாலும் சரி, ஒவ்வொரு போட்டித் தேர்வுகளிலும் அல்லது சாதாரண தேர்வுகளிலும் நீங்கள் நல்ல மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கு பபுள் கேர் பி அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆங்கிலம் தெரியாதவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட காமிச்சு அதை நீங்கள் தமிழில் மொழிபெயர்ப்பு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்க அதை சுலபமாக தமிழில் மாற்றி தருவாங்க. நீங்கள் அதை வந்து உச்சரிக்கலாங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டு நிறைய பேர் ஆவலோட கேட்டுட்டு இருந்த ஒரு வேர்டு, உடல் எடை குறைவதற்கு together divine light change now, together divine light change now. இந்த வார்த்தைகளை மட்டும் உச்சரிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை முறையில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தலைன்னா இது வந்து வேலை செய்யாது. நீங்கள் வந்து டயட்டு பண்ணுறது, அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது கூடவே இதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இன்னும் கூடுதல் மிக விரைவாக உங்களுக்கு பலன் அளிக்கும். ஸோ வெயிட் குறைவதற்கு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த வார்த்தைகள் இவை தான். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நம்ம முன்னாடி பார்த்ததுக்கு அப்படியே உல்டாவான ஒரு ஸ்விட்ச் word, add put on weight. ரொம்ப ஒல்லியாக இருக்கிறேன், எனக்கு வந்து கொஞ்சம் பூசின மாதிரி கொஞ்சம் வெயிட் போடணும் அப்படின்னா நீங்கள் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம். கூடவே நீங்கள் நல்ல ஊட்டச்சத்து மிக்க உணவுகள், நல்ல உறக்கம், நல்லா தண்ணீர் குடிப்பது, இதையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் வந்து போடும். இது எல்லாமே வந்து மற்ற விஷயங்களையும் செய்து இதை நீங்கள் உச்சரித்தால் மட்டுமே சாத்தியமாகுங்க. அடுத்த மிக சக்தி வாய்ந்த ஸ்விட்ச் வேர்டு, முடி நன்றாக வளர்வதற்கு. இது வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது இந்த காலகட்டத்தில். ஏன்னா முடி கொட்டுறது அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆண்கள் பெண்கள் இரு பாலருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இப்போ இருக்கக்கூடிய பொல்யூஷன் அதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதை மாதிரி உணவுகளில் சரியான ஊட்டச்சத்து இல்லாமல் எல்லாமே வந்து கெமிக்கல் பயன்படுத்துவதால் முடி கொட்டுறது வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. Stretch divine tap root, stretch divine tap root, இதை வந்து நீங்கள் உங்களுடைய ஃப்ரீயான நேரத்தில் வந்து உச்சரிக்கலாம். இப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு ஸ்விட்ச் வேர்டை உச்சரிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் காலையில் ஒரு செட் ஆஃப் ஸ்விட்ச் வேர்டு ஒரு பிரச்சனைக்கு உச்சரிக்கிறீங்கன்னா மதியம் வேற ஒரு பிரச்சனைக்கு உச்சரிக்கலாம். அதாவது இடைவெளி விட்டு விட்டு நீங்கள் உச்சரிக்கலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு ஒன்றத்தை உச்சரிக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் பிரித்து உச்சரிக்கும் பொழுது நல்ல பலன் தரும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.